என்னோடய ஸ்டைலில் சிம்பிளாக பாசிப்பருப்பு கூட்டு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து எந்த காயை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது வெயில் சீசனுன்றதால நான் வந்து சௌசௌ ஆட் பண்ணுறேன். இதை வந்து சிலர் வந்து பெங்களூர் கத்திரிக்கானும் சொல்லுவாங்க. நூறு கிராமுக்கு வந்து நான் வந்து ஒரு காய் போட்டிருக்கேன். இதை வந்து பொடியை நறுக்கி போட்டுக்கணும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டாக பொடியை நறுக்கி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி பொடியை நறுக்கி போட்டு நம்மளுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போட்டு தோல் உரித்து ஒரு பத்து பல் பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு விசில் விடலாம். இது வந்து அந்த பருப்பு வந்து ரொம்ப கூழாக வேகக்கூடாது. ஒரு ஒரு ஒன்றும் பாதியமாக வெந்திருந்தால் தான் இந்த கூட்டு வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு விசில் விட்டு எடுத்தால் இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம கடாயிலையும் வேக வச்சுக்கலாம், குக்கரில் போடணுன்னு அவசியம் இல்லை. ஸ்கூலுக்கு சமைக்கும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சமைக்கணுன்னா மட்டும் நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்புக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, நாலு பூண்டு தட்டி போட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் போட்டு ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆல்ரெடி வேக வச்சு இருந்த பருப்பில் வந்து இதை ஆட் பண்ணி ஒரு கலரு கலரி இருக்கலாம். திரும்பி வந்து இதை அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கூட்டு செய்யும்போது வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து காரமாக ஏதாவது ஒரு கிழங்கு வகை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சைட் டிஷ்ஷாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.